சென்ற வகுப்பில் நம்ம வந்து எங்கே நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் இமாம் புகாரி அவர்களுடைய புத்தகத்தில் சஹீல் புகாரி அதில் கல்வியை பற்றியுள்ள ஒரு தலைப்பு அவர் வைத்திருக்கின்றார் அதாவது சொல்வதற்கு முன்னாடி செய்வதற்கு முன்னாடி நாம் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்வதற்கு முன்னாடி அமல் செய்வதற்கு முன்னாடி கல்வியை கற்றுக்கொண்டு அமல் செய்ய வேண்டும் என்ற ஒரு தலைப்பை வைத்து அந்த தலைப்பின் கீழ் ஹதீஸ்கரை வைத்திருக்கின்றார் என்பதாக நம்முடைய ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளார் அதுக்கு என்ன அர்த்தம் எதனால் இந்த விஷயத்தை இங்கே பதிவிடுறார் அப்படின்னு சொன்னால் அந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நமக்கு சொல்கின்றார் நம்ம நிறைய இபாதை செய்கிறோம் நிறைய விஷயங்கள் செய்கிறோம் அப்போ அந்த விஷயங்களில் நம்ம அதை பற்றி அறிந்திருக்கிறோமா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான் ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதற்கு ஆதாரமும் சொல்கிறாங்க அதாவது கல்வியினுடைய முக்கியத்துவம் என்பது சொல்வதற்கு முன்னாடி செய்வதற்கு முன்னாடி இங்கே கல்வியை கற்றுக்கொள்ளணும் என்பதற்கான ஆதாரம் என்ன என வெறுமனே சொல்லக்கூடாது ஆதாரம் வந்து குரானில் நாற்பத்தி ஏழாவது அத்தியா அத்தியாயத்தினுடைய பத்தொன்பதாவது வசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முகமது அல்ல கூறுகின்றான் தெரிந்து கொள்ளுங்கள் அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை உங்களுடைய பாவத்திற்காக வேண்டி நீங்கள் மன்னிப்பு தேடிக் கொள்ளுங்கள் பாவ மன்னிப்பு தேடி கொள்ளுங்கன்னு அல்லாஹோடத்தில் அப்போ இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா தெரிந்து கொள்ளுங்கள் எல் முதலில் நீங்கள் என்ன பண்ணணும் லாயிலாஹில் அல்லாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் லாய்லாஹில் அல்லாவை சொன்னால் மட்டும் போதாது அப்போ அது சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை உள்வாங்கி இதுதான் இதனுடைய அர்த்தம் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை அதான் அதனுடைய விளக்கம் ஆக்சுவலி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அல்லாஹை தவிர வேறு கடவுள் யாரும் இல்லை ஓகே தான் அது மீனிங் அதை உள்கருத்து என்னன்னு சொன்னால் வணக்கத்திற்கு தகுதியானவன் தவிர வேறு யாரும் கிடையாது அப்போ என்ன அர்த்தம்னா எந்த ஒரு வணக்கத்தையும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செலுத்தக்கூடாதுன்னா அர்த்தம் விலங்குதான் உங்களுக்கு எந்த அர்த்தத்தையும் எந்த வணக்கத்தையும் அல்லாஹ் அல்லாதவர்கள் செலுத்தக்கூடாது கடவுள் இல்லை என்று சொல்வதோட வணக்கத்திற்கு தகுதியானவர் அதுதான் அதனுடைய முக்கியமான ஒரு அம்சம் அடுத்து வந்து அவர் சொல்றாரு அப்போ எல்லாம் என்ன பண்ணியிருக்கானா இங்கே எளிமை பற்றி அல்ல ஆரம்பித்திருக்கேன் தான் பற்றி அல்லா ஆரம்பித்திருக்கு எதற்கு முன்னாடி சொல்வதற்கு முன்னாடி செய்வதற்கு முன்னாடி ஃப அலம் என்று எல்லாம் ஆரம்பிச்சிருக்கான் பார்த்தீங்களா அப்படின்னு என்ன அர்த்தம் நீங்கள் சொல்வதற்கு செய்வதற்கு முன்னாடி தெரிந்து கொண்டு நீங்கள் செய்யுங்க தெரிந்து கொண்டு நீங்கள் சொல்லுங்க அப்படின்ற விஷயத்தை நமக்கு அல்லாஹ் எங்கள் கூறியிருக்கின்றான் அப்போது கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அல்லா சொல்கின்றான் எதையுமே நம்ம அறைக்குறையாக தெரியாமல் முழுமையாக தெரிந்து கொண்டு நம்ம சொல்வது தான் நமக்கும் நல்லது பிறருக்கும் நல்லது என்பதை இங்கே நம்ம தெளிவுபடுத்திக் கொள்ளலாம் பிறகு அல்லாஹ் நம்முடைய ஆசிரியர் கூறுகின்றார் ஏ அலம் அடுத்த ஒரு இந்த டாபிக் முடிஞ்சது இப்போ அடுத்து என்ன சொல்ல திருப்பி ஆரம்பிக்கிறார் ஏ அலம் தெரிந்து கொள்ளுங்கள் என்ன தெரிந்து கொள்ளுங்கள் ரஹிம கல்லா எப்பவுமே அவருடைய வழக்கம் தெரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரியட்டும் அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் புரியட்டும் ரஹீமக் அல்லா இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒழுக்கம்ங்க அதாவது பேச்சில் கூட நம்முடைய ஒவ்வொரு உரையில் நம்ம அடிக்கடி பயன்படுத்துவதும் மக்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அல்லா அவங்களை அருள் செய்யட்டும் எல்லா உங்களுக்கு நியமத்தை பொழியட்டும் அல்லா உங்களுக்கு மன்னிப்பை வழங்கட்டும் இப்படி நம்ம சொல்லி பழகணும் இதான் வந்து நவீச வழக்கம் கூட அதே போல் சஹாபாக்குடைய வழக்கம் அனைத்து சலப்புகளுடைய வழக்கமாக இருந்தது என்ன சொல்கிறார் அடுத்து உங்களுக்கு கருணை அதெல்லாம் புரியட்டும் குல்லி ஓ முஸ்லீமா ஒவ்வொரு மு மீனான முஸ்லீமான ஆணிற்கும் முஸ்லீமான பெண்ணிற்கும் கடமையாக இருக்கின்றது எஜிப் என்ன கடமையாக இருக்கின்றது தல்லும் மூன்று விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அறிந்து கொள்வதற்கு கடமையாக இருக்கின்றது அது மட்டும் அல்லாமல் அதனை அமல் செய்வதற்கும் தெரிந்து கொண்டு மட்டும் இல்லாமல் அமல் செய்வதற்கும் கடமையாக இருக்கின்றது என்று சொல்றார் இதுக்கு முன்னாடி நான்கு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் படித்தோம் இப்போது அடுத்து மூன்று விஷயம் இப்படி நம்ம ஆர்டரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு வாங்க சரியா இப்போ மூன்று விஷயம் இந்த மூன்று விஷயத்தை தெரியணும் அமலும் செய்யணும் அப்போ என்னது முதலாவது என்னன்னு சொல்கிறாங்கன்னா அந் அல்லாஹனா வலம் எச்சுரு குண ஹமலன் இதான் ஃபஸ்ட்டுங்க அல்லா சுபானு தாலா நம்மளை படைத்தான் நம்மளுக்கு உணவளித்தான் ரிஸ்க் அளித்தான் மேலும் நம்மளை வெறுமனே அல்லா விட்டுவிடலை படைச்சிட்டு அல்லா நீ அப்படியே எப்படியோ போங்க எல்லாம் விட்டுடல நம்ம என்ன பண்ண அல்லா சுபானுதாலா நமக்கு அரசலை இலைனா ரசூலா ஒரு ரசூலை நமக்கு அல்ல அனுப்பினான் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நல்லா ஒரு ரசூலை அனுப்பினான் அப்போ அதான் என்ன பண்ணார் நம்மளுக்கு ஒரு ரசூலை அனுப்பினான் அப்போ அவர் என்ன என்ன பண்ணார் நம்மளுக்கு வழி காட்டினார் இது இதுதான் வாழ்க்கை என்று சொல்லி கொடுத்தாரு அதனால அசா அஹூ யார் அந்த ரசூலை பின்பற்றுகின்றாரோ அந்த ரசூலை கட்டுப்படுகின்றாரோ ரசூலுக்கு தஹலல் ஜன்ன அவர் என்ன பண்ணுவார் சொர்க்கம் நுழைவார் ஒமன் அசா அஹூ ஒமன் அசாஹூ யார் அவருக்கு மாறு செய்கின்றாரோ நார் அவர் நரகத்திற்கு செல்வார் இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதான் என்னது பாயிண்ட் அதாவது யார் ஒருத்தர் அல்லாஹ் எப்படி எப்படி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா எல்லாம் நம்மளை படைச்சா நம்மளுக்கு உணவளித்தான் நம்மளை வெறுமனே விட்டுடல நம்மளுக்கு ஒரு நபியை அனுப்பிச்சான் ரசூலை அனுப்பிச்சான் அந்த ரசூல் வந்து நமக்கு எல்லா வழிகாட்டுதலையும் சொல்லித்தந்தாங்க அவரை பின்பற்றக்கூடியவர்கள் நுழை நுழைவார்கள் அவரை நிராகரிக்கக்கூடியவர் நரகம் நுழைவார்கள் அப்போ இந்த விஷயத்தினுடைய கான்செப்ட் என்னென்னா நம்மளுக்கு வந்து தௌஹீதுடைய முதலாவது வகை என்னன்னு பார்த்தோம் படிச்சுட்டு படிச்சு ஃபஸ்ட்டு படித்தோம்ல தோஹிதனுடைய மூன்று விஷயங்கள் இருக்குது ஒன்று வந்து ருபூபிய அல்லாகவே அவனுடைய செயலில் ஒருமைப்படுத்துவது ஞாபகம் இருக்கா அந்த ருபூபியாவே இங்கே குறிக்குது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ருபூபியான்னு சொன்னால் அல்லாஹ் அவனுடைய செயலை ஒருமைப்படுத்தணும் அதாவது அல்லாஹ் தான் நம்மை படைத்தான் தான் நம்மளுக்கு ரச்சித்தான் உணவளித்தான் எல்லாமே அல்லாஹை ஒருமைப்படுத்துவது அவனுடைய செயல் எல்லாம் சொன்னால கூறாங்களே இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்னா அது அவன் மட்டும் தான் பண்ண முடியும் வேறு யாருமே பண்ண முடியாது என்பதை ஆணித்தரமாக அழுத்தமாக நான் நம்பணுங்க அப்போ தான் அந்த விஷயம் நம்மளுக்கு என்னாகும்னு சொன்னால் அவனை அடுத்த கட்டம் போவதற்கு அவனை அவனுடைய வணக்கத்தில் ஒருமைப்படுத்துவதற்கு அது உதவும் இப்போ நம்மளுக்கு ருபூபியத்தில் பிரச்சனைன்னு சொன்னாதான் என்ன என்ன ஆகும் ருபூபியத்தில் பிரச்சனை இருந்தால் தான் நமக்கு உலூஹியத் உலூகியன என்ன அடுத்த தொகையோ உலூகியா அவனுடைய வணக்கத்தில் ஒருமைப்படுத்துவது அது எப்போ வரும் எப்போ நம்ம வந்து அல்லா மட்டும்தான் படைச்சான் அப்படின்ற விஷயத்த ஆழமாக அல்லாஹ் அல்லா தான் உணவளி உணவளிக்கிறான் அப்போ அவனை மட்டும்தான் வணங்கணும்னு வரும் கரெக்டாக இல்லையா அவங்களுக்கு இப்போது அல்லாவித்தவரை வேற வேறொருத்தன் நம்மளுக்கு உணவளிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அப்போது பங்கீடு வருது என்ன வருது வணக்கத்திற்கு அவங்களுக்கும் பங்கு போகணும்னு பங்கீடு வருது அது தவறு இல்லை அப்போது ஒரு பூபியத்தை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும் அதுதான் இங்கே ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக சொல்ல வராது இந்த பாயிண்டில் என்ன சொல்ல வராதுன்னு சொன்னால் ருபூபியத்தை பற்றி சொல்ல வராது விலுங்கதா அப்போது அதுக்கு வந்து ஒரு ஆதாரமாக நம்ம சொல்லிக்க சொல்கிறாரு சூரத்துல் முசம்மி எழுவத்தி மூணாவது அத்தியாயம் பதி பதினைந்து பதினாறு வசனங்கள் இன்ன சல் ந இலைக்கும் ரசூலை நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு ரசூலை அனுப்பினோம் ஷாஹிதன் அலைக்கும் அந்த ரசூல் வந்து உங்களுக்கு சாட்சியாக இருக்கின்றார் உங்களுக்கு அத்தாட்சியாக சாட்சியாக இருக்கின்றார் கருசல் ரசூல் எப்படி நாங்கள் வந்து ஃபிரௌனுக்கு ஒரு ரசூல் அனுப்பினோமோ யார் அந்த யார் அந்த ரசூல் மூசா அலேஸ்லாம் ஆனால் அந்த மக்கள் என்ன பண்ணாங்க ரசூல் அந்த மக்கள் அந்த அவர்களே அந்த ரசூலை நிராகரித்தார்கள் அதனால் அவர்களை திடமான ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்தோம் தண்டனையை கொடுத்தோம் அப்படின்னு நல்ல ஹானுவத்தில் சொல்கிறோம் இப்போ இந்த விஷயத்திற்கு இந்த தலில் என்ன அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு ரசூல் அனுப்பினோம் அந்த ரசூலை நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா நீங்கள் சொர்க்கம் நுழைவீர்கள் என்ற கருத்துக்கு இந்த வசனம் வந்து பொருத்தமாக இருக்கின்றது ஆக அன்பானவர்களே இதுதான் மூன்று விஷயங்களில் நம்ம படிக்க போடுற அடுத்த மூன்று விஷயங்களை ஃபஸ்ட்டு என்னது ருபூபியத் அல்லா மட்டுந்தான் எல்லா விஷயங்களையும் ஒருமை என்று நம்பணும் அது மாதிரி ஒரு ரசூலை அனுப்பினா வெறுமனே நான் படிக்கிற ரசூல் அனுப்பலாம் அந்த ரசூலை நம்ம பின்பற்றணும் என்பதில் ஆணித்தனமாக இருக்கணும் விளங்குதா உங்களுக்கு ஸோ இன்ஷால்லா இந்த ஒரு கருத்தோடு நம்ம என்ன பண்ணலான்னு சொன்னால் இந்த ஒரு ஆடியோவை நிறைவு செய்யலாம் இன்ஷால்லா இதை படியுங்க இதை நீங்கள் புத்தகத்தில் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க தமிழில் அதை நீங்கள் பார்த்து அதிலேயும் இன்ஷா இன்ஷால்லா உங்களுடைய கல்வியும் நம்முடைய கல்வியும் எல்லாம் உதவ மேன்மைப்படுத்துவானாக அலாமம் வரமத்துல்லாஹி வபர்கூ